Welcome to Indian Authentic Recipe. இன்றைக்கி நாம் சென்னை மகாபலிபுரம் பாதையில் கல்பாக்கம் அருகே அமைந்திருக்கிற Sathurangapattinam, அதாவது சட்ராசுன்னு சொல்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ மலைமண்டல பெருமாள் திருக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்ட கோவில். அதாவது 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில். எனக்கு தெரிஞ்ச வரை இந்த கோவில் பற்றின சிறப்புகளை சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு போனால் பெருமாள் நின்று, நடந்து, இருந்து, கிடந்த 4 கோலங்களில் காட்சி தரதை பார்க்க முடியும். இங்கே இருக்கிற ஆஞ்சநேயரை புஷ்பாஞ்சலி ஆஞ்சநேயர்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நெய் விளக்கு ஏற்றி மஞ்சள் கலர் பூ போட்டு வணங்கிட்டு வந்தோம்னா நோய், வறுமை, துன்பம் இதெல்லாம் விலகிடும். இந்த விளக்கு அங்கே இருக்குது. இதற்கு பேர் திருவோண விளக்கு. இதை பார்க்கறதே புண்ணியம்னு சொல்கிறாங்க. சந்தான பாக்கியத்தை கொடுக்கிற சந்தான கிருஷ்ணர் இங்கே இருக்கிறார். குழந்தை இல்லாத தம்பதியினர் 2 பேரும் சேர்ந்து வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டிக்கிட்டு ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பெருமாளுக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதை இங்கே விளையாடுற குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. அதோட இந்த சந்தான கிருஷ்ணர் விக்கிரகத்தை கணவன் மனைவி 2 பேரும் கொஞ்ச நேரம் மடியில் வச்சிருந்துட்டு பின்னர் தொட்டிலில் போட்டு ஆட்டி விடுறாங்க. இப்படி செய்யறதுனால விரைவில் இந்த கிருஷ்ணரே குழந்தையாக வந்து பிறப்பாருன்னு சொல்கிறாங்க. இங்கே மகாலட்சுமி தாயாரையும் லட்சுமி நாராயணரையும் பார்க்க முடியும். அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சு அஞ்சு தலை சர்ப்பம் போல காட்சி கொடுக்குது. இதுதான் இங்கே ஸ்தல விருட்சம். இயற்கையாகவே இப்படி அமைஞ்சிருக்கு. அதனால இந்த கோவிலை சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்றாங்க. சர்ப்பதோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து பரிகாரம் செஞ்சுக்கலாம். காவல் தெய்வமாக துர்க்கை அம்மனுக்கு தனி சந்நிதி இருக்கு. இவங்களை விஷ்ணு துர்க்கைன்னு சொல்றாங்க. சங்கு சக்கரத்தோட காட்சி தராங்க. இந்த துர்க்கை அம்மனை வந்து வேண்டிக்கிட்டோம்னா நல்ல வேலை மற்றும் வீடு மனை வாங்குற யோகம் அமையும். இந்த கோயிலுக்கு வந்தோம்னா ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ லட்சுமி நாராயணர், சந்தான கிருஷ்ணர், ஸ்ரீ ஆண்டாள், பெருந்தேவி தாயார், சக்கரத்தாழ்வார் மற்றும் ஆழ்வார்கள், ரங்கநாதர், ஆஞ்சநேயர், அஷ்டநாக கருடன் இவங்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்து வணங்க முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பெருமாளை பூதத்தாழ்வார் மற்றும் 18 சித்தர்களில் 16 சித்தர்கள் வழிபட்ட கோவில் இது. அதில் முக்கியமானவர்கள் அகத்தியர், போகர், பாம்பாட்டி சித்தர், பதஞ்சலி முனிவர், ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படின்னு இதை எல்லாமே இந்த கோவிலில் எழுதி வச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய கதவும் ரொம்ப பழமையானது. இதில் 1713இல் இந்த கதவு செய்யப்பட்டதாக எழுதியிருக்கு. இங்கே இருக்கிற பெருமாள் பிரிவை நீக்கி ஒற்றுமையை அருளும் பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
கணவன் மனைவி பிரிந்து வாழ்பவர்கள், சகோதரன் சகோதரி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து இருப்பவர்கள், தாய் தந்தையருடன் பிள்ளைகள் பேசாமல் வாழ்வது, இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக சமாதானமாகி ஒன்று சேர இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா போதும். உடனே பிரச்சனைகளை நமக்காக பெருமாளே வந்து சரி செய்து கொடுப்பார் அப்படின்னு இங்கே சித்தர் வாக்கு எழுதப்பட்டிருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று சேரவும், குழந்தை வரம் வேண்டியும், சர்வதோஷ நிவர்த்திக்காகவும், வேலை வீடு மனை வாங்கும் யோகம் அமைய வேண்டுபவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டி இந்த மலைமண்டல பெருமாளின் அருளை பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வரலாற்று சிறப்பு மிகுந்த பழமையான அற்புதங்கள் நிகழ்கின்ற இந்த கோயிலின் சிறப்புகளை பற்றி நான் சொல்கிறத விட நீங்களே நேரில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓம் நமோ நாராயணா.